ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஓட்டிங் நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப டிலே ஆகிடுச்சு. நானும் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்கோடைய தாக்கம் வந்து இருக்குது. ஸோ அன்அஃபிஷியலில் முத்துக்குமரன் அவர்கள் முதலிடத்தில் தக்க வச்சுட்டு இருக்காரு. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும். அன்அஃபிஷியலில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது, அவ்வளோதான். ஓகேவா? எந்த ஒரு சீசன்லேயும் இந்த மாதிரி வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா பயங்கரமான ஒரு இதில் ஃபஸ்ட் பிளேஸில் போயிடுவாங்க. இப்போ முத்துக்குமரன் அடித்து ஆடாததான் பிரச்சனை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். வின்னர் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியல் அப்படிங்கிற ஒரு வின்னர் வந்து கிடையாது இந்த வட்டம் நமக்கு. இருக்கிறதே யாருப்பா பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சௌந்தர்யா வந்து அடுத்த இடத்துல இருக்காங்க. அடுத்து விஜய் விஷால் இருக்கார், அப்புறம் ஜாக்லின் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கு வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, இந்த நூறு வாக்குகள் தான் வித்தியாசம். அடுத்து அருண் இருக்கார், அப்புறம் தீபக் இருக்கார். அருணுக்கும் தீபக்குமே ஒரு இரநூறு முந்நூறு வாக்குகள் தான் வித்தியாசம். விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் அருணுக்கும் தீபக்குக்கும் ஒரு மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசம், அவ்வளோதான். பவித்ரா கண்டிப்பாக வெளியேறிடுவாங்க, அவங்களுக்கு ஓட்டே இல்லை. ஸோ நல்லா விளையாடலாம், நல்லவங்க, நான் வந்து அப்படியே டாஸ்க் மட்டும் விளாண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்ம ஜாக்லின் சாரி நம்ம பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நல்லவங்க அப்படிங்கிறது இந்த பேட்டர்னில் இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டே ஆகாது. அதை நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். நான் வந்து கரெக்டாக ஆடுவேன், இதுதான் கேம் சொல்லி டைமென்ஷனில் இருக்கேன், நான் வந்து எதுவும் சண்டை போட மாட்டேன், நான் வந்து அப்படியே தான் இருப்பேன், பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீ வந்து இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம் சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. ஸோ பவித்ரா இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாயிடுச்சு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ட்விஸ்ட்டு வந்து அஃபீஷியலில் தான் குமரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் இடத்தில் முத்துக்குமரன் தான், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நிறைய பேர் கேட்டாங்க நாற்பது பர்சன்ட் ஷோட் வச்சிருக்காமே அப்படின்றாங்க, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு வெங்காயம் கிடையாது. முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு சொற்ப வாக்குகளே வித்தியாசம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அஃபீஷியலில் வந்த தகவல். ஏன்னா இந்த எபிசோடு வந்து பயங்கரமாக பாசிட்டிவாக போயிருக்கு சௌந்தர்யாவுக்கு. ஆனாலும் முத்துக்குமரனை வந்து நான் பீட் பண்ணிடுவான்னு நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் சொன்னார் நேற்று அவர் சொல்லும் பொழுது. பட் இப்போ சொல்லும் பொழுது ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குப்பா அப்படின்றார். அதாவது எப்படியும் ஒரு நம்ம நாற்பதாயிரம் வச்சுப்போமே, நாற்பதாயிரம் முப்பதாயிரத்து நாற்பதாயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் இருக்குது. ஏன்னா பேன் இண்டியா வேறு வந்து ஓட் பண்ணுறாங்க சௌந்தர்யாவுக்கு. இன்னும் வந்து இப்போ உலகழகி ஐஸ்வர்யா ராய் மட்டும்தான் வந்து ஓட் பண்ணுறது கேட்கல, எல்லாரும் கேட்டாங்க. த்ரிஷா வந்து லைக் பண்ணுறாங்க ரீல்ஸை. சௌந்தர்யா நஞ்சனுங்கிறது ஒரு பேன் இண்டியன் செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டாங்கன்றதுனால முத்துக்குமரன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த ரவீந்தர் சும்மா இருக்காமல் திருப்பி ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி விட்டார். இப்போ இப்போ அவங்களுக்கு தனியாக மைலேஜ் வரப்போகுது. இதெல்லாம் தேவையற்றது. இந்த ரவீந்தர் சும்மா இருந்தே கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ மூணாவது இடம் தான் செம்ம காமெடி. ஜாக்லின் வந்துட்டாங்க. விஷால் வந்து துரத்திட்டு இருக்காராம் மூணாவது இடத்துக்கு. மூணு நாளில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லினுக்கும் அந்த முன்னாடி இருக்கிற சௌந்தர்யாவுக்கும் ஒரு கேப் இருக்குன்றார், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
லைக் நம்ம அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குன்றாங்க. ஸோ ஜாக் வந்து மூணாவது பிளேஸுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? விஷாலும் நான்காம் இடத்துல இருக்கார். ஆனால் மூணு நாளும் ஷஃபில் ஆகுது அடிக்கடி. விஷால் இருக்கார், திடீர்னு வந்து ஜாக்லின் அப்படி தான் போகுதான். சரியா? அடுத்து வந்து ஐந்தாம் இடத்துல வந்து அருண் வந்துட்டார். தீபக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சது. சரியா? இப்போ நீங்கள் கவனிச்சிங்கனாலே தெரியும் உங்களுக்கு யார் டைட்டில் வின்னர் யார் ரன்னர்னு. ஆனால் அடுத்த வாரம் ஓட்டு வந்து பயங்கர ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். இந்த ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்கு பெட்வீன் சௌந்தர்யா அண்ட் முத்துக்குமரன் ஒரு மைலேஜ் எடுக்கலாம். அடுத்த வாரம் கொஞ்சம் கூடலாம். முத்துக்குமரன் இந்த டான்ஸ் ஆகிட்டார்ல இப்போது, அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் எதுக்கு தானே ஆசைப்பட்டார் அதுவும் அதே மாதிரி சௌந்தர்யா இப்போ டான்ஸ் ஆகிட்டாங்கல்ல, சாரி ஜாக்லின், அவங்களுக்கும் ஓட்ஸ் வந்து இன்றைக்கி எபிசோடு ஆஃப்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது முதல் முத்துக்குமரன், இரண்டாவது சௌந்தர்யா, மூன்றாவது ஜாக்லின், நாலாவது விஷால், ஐந்தாவது அருண், இப்படித்தான் வந்து ஓட்டிங் இருக்கும் அஃபிஷியல் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இன்றைக்கி எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனால் கூட நான் சொல்கிறேன், அந்த மாதிரியான நிகழ்வுகளில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? சின்ன சின்ன ஃபைட்ஸ் வந்து நடந்திருக்கு, அதில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா, சௌந்தர்யா ஜாக்லின் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டா, ஜாக்லின் அதுக்கு ரொம்ப உடஞ்சி அழுவ ஆரம்பிச்சிட்டா. அந்த மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கா, நான் அப்புறம் பேசுகிறேன். தீபக் வர்ஷினி மேட்ரு அதுவும் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான், நம்ம பேசுகிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈகோ தான். தீபக் வந்து இப்படி பேசிட்டார் அப்படின்னு அவங்களுக்கு, அவர் வந்து தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் போல தான் பேசுகிறேன்ற மாதிரி அவரும் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.